Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். harbourfront பயணிகள் முனையத்தின் செயல்பாடுகள் தற்காலிகமாக வேறொரு இடத்துக்கு மாறவிருக்கின்றன. தற்போதுள்ள harbourfront முனையத்தின் புதுப்பிப்புக்கு வழிவிட அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அம்முனையத்தின் படகு சேவைகளும் சொகுசு கப்பல் பயணங்களும் அடுத்த ஆண்டின் பிற்பாதியில் தற்காலிக இடத்துக்கு மாறும். ஒன்று முதல் ஆறு வயதுக்கு உட்பட்ட மூன்று அல்லது அதற்கும் அதிகமான குழந்தைகள் கொண்ட பெரிய சிங்கப்பூர் குடும்பங்கள் இன்று முதல் புதிய திட்டத்தின் கீழ் ஆயிரம் வெள்ளி வழங்கு தொகையை பெறவிருக்கின்றன. மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொண்ட பெரிய குடும்பங்களுக்கான lifesg திட்டத்தின் கீழ் முதன்முறையாக இந்த சிறப்பு தொகை வழங்கப்படுகிறது. வழக்கமான ஆய்வின் போது தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதை அடுத்து சிங்கப்பூர் ராட்டினம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று தெரிவிக்கப்பட்டது. கூடுதல் ஆய்வு, பழுதுபார்ப்பு பணிகளை மேற்கொள்ள கட்டட கட்டுமான ஆணையக் கழகத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கத்தார் தலைநகர் doha வில் இஸ்ரேல் அண்மையில் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு சிங்கப்பூர் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் மிக மோசமான ஆபத்தான செயல் என்றும் காசாவில் அமைதி திரும்ப எடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளை சீர்குலைக்கும் நடவடிக்கை என்றும் வெளியுறவு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே நேபாளத்தில் பரவலாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதை அடுத்து அங்கு தேவையற்ற பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்கும்படியும் சிங்கப்பூரர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சிங்கப்பூர் தேசிய கலைக்கூடத்தில் நேற்று தீ விபத்து நேர்ந்ததை அடுத்து இன்று காலை பத்து மணி முதல் பொதுமக்களின் வருகைக்காக மீண்டும் அது முழுமையாக திறந்துவிடப்பட்டுள்ளது. அங்கு முழுமையான சோதனைகளை மேற்கொண்ட சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை கலைக்கூடம் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்துள்ளது. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.